இல்லை, நாங்கள் இப்போ மெட்ரோக்கு நடந்து போயிட்டு மெட்ரோக்கு நடந்து போயிட்டுருக்கோம் நாங்கள்.
நான் ஓடி அழியறேன். ஏய் பள்ளத்துல ஊந்துறாத.
சரி வாங்க, டிக்கெட் எடுக்க போவோமா?
டாடி எங்களை போகவே விட மாட்டாங்க. ஆமாப்பா, எப்பவுமே போக விட மாட்டாங்க. ஏன்? ஆனா நான் எப்பவுமே போகும்போது கேட்பேன், டாடி
ஆ இப்போ நாங்கள் ட்ரேட் ஃபேருக்கு வந்துட்டோம். டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிட்டுருக்கு. ஏன்னா அங்கே செம்மொழி பூங்கா முடிச்சுட்டு இங்கே வந்துட்டுருக்கோம்.
நான் மதுரை அன்னச்சூடி மாமதுரை. இங்க செக் பண்ணுவாங்கடா செல்லம். எங்க ஃபைவ் ஹண்ட்ரட்? நான் போய் வாங்கிட்டு வரேன்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நாற்பத்தெட்டாவது இந்திய மற்றும் தொழில் பொருட்காட்சி, தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு.
நான் போய் வாங்கிட்டு வரேன். சரி நீ போய் வாங்கிட்டு வா.
போய் டிக்கெட் வாங்க போகிறாங்க. எவ்வளோன்னு பார்க்கலாம் ரேட்டு.
ஆ நந்தல்
அப்படியே ரெஸ்டாரண்ட்டை போட்டிருக்கான், ஷிப்பெல்லாம் புதுசாக போட்டிருக்கான். சரி, ரங்கராட்டம் போட்டிருக்கான், ஓகே. இது போட்டிருக்கான்.
ரேட்டுக்கு ஃபார்ட்டி.
ஒன் சிக்ஸ்டி பெரியவங்களுக்கா?
ஏ சிக்ஸ்டி பெரியவங்களுக்கு. நாற்பது ஃபார்ட்டி.
சிக்ஸ்டி பெரியவங்களுக்கு, சைல்டுக்கு ஃபார்ட்டி. ஓகே,
சிக்ஸ்டீன் தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்க. ஓ ஃபார்ட்டி ஃபார்ட்டி
ஃபார்ட்டியா? அச்சோ, தப்பு தப்பாக உளர்றா பாரு.
ஃபார்ட்டி ருபீஸ் பெரியவங்களுக்கு, டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சில்ட்ரனுக்கு. ஷோல்டர்ல கை வைக்காத, வெயிட்டா இருக்கும்.
ஓகே சரி வா. உள்ளே வர மாதிரியே இந்த கூப்பனை மறக்காமல் வாங்கிக்கோங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கம்மியாகும் ஸ்னோ வேர்ல்டு போகிறதுக்கு.
இல்லை சரி மாம்சா, இதுல பண்ணாங்களே ஸ்பெஷல் பண்ணாங்க.
டேடி இந்த தேஜா கட்டி போக போகிற
இங்க எல்லாம் ஒரே வேலை தானே?
போர்டு பாரு எவ்வளோ ரேட்டுன்னு. ஏ இந்த மாதிரி ஓ குழாயா, ரைட்டு. ஃபார்ட்டி ருபீஸ் பட்டர்ஃப்ளை
நான் ஏற்கனவே கோல்டு கலர்ல வச்சிருக்கேன்.
தேவலையா? ஹாலோவின் ஆ பாப்பாக்கா எங்கடி போயிட்டு இருக்கீங்க?
பசிக்குமா?
அடுத்தது
பசிக்குது, சாப்பிட போலாமா?
இப்போதான் உள்ள நுழைஞ்சிருக்கு.
பசிக்குதுமா?
அதுக்குன்னு என் பசங்களுக்கு பசிச்சு போச்சு. சாப்பாடு சாப்பாடு ஆளுங்க பாருங்க.
இருக்குமா என்கிட்ட?
தொகை போட்டிருந்தியா அத மாதிரி. எவ்வளோடி பேகு கேளு எவ்வளோன்னு. ஆனால் இது நல்லாவே இல்லை பாத்தியா? ஸ்டிப்பு ரொம்ப சுமாராக இருக்குது. எப்போனாலும் உடஞ்சி விடுற மாதிரி இருக்குது. ஸ்மோக் பிஸ்கெட்டா? புகை வருமா?
ஆமா, வாயில இருந்து புகையா வரும். அம்மா அடுத்த நாள் எடுத்து
இந்த பிஸ்கெட்டை சாப்பிட்டோன்னே வாயிலேருந்து புகையாக வரும். நைட்ரஜன் தானே போட்டிருக்காங்கன்னு.
லிக்விட் நைட்ரஜன்ல முக்கி வச்ச வேஃபர் பிஸ்கெட் கொடுப்பாங்க. அது வந்து சில டைம்ஸ் ரொம்ப ரிஸ்க் அதிகம். முடிஞ்சா சாப்பிடுங்க, இல்லைன்னா சாப்பிடாதீங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, பல்லெல்லாம் அப்படியே கூசும்.
பேக்ல போட்டுக்கோ.
உருண்டு உருண்டு போகிறாங்க பாரு.
அது நல்லாவே இல்லையா? கிதிக்கா போனாலாம்.
அப்படியே அதுலையா?
இல்ல. ஓ
ஓ, தண்ணியில் உருள்ற மாதிரி போல இருக்குது. இல்லை பேய் பேய் கோட்டைன்னு நினைக்கிறேன்.
வேணாம், நான் இப்பதான் சாப்பிட்டுருக்கேன்.
பேய்களின் வேட்டையாண்டி. இப்போ பேய் பார்க்க விரும்பலையா? ஆச்சி கிடையாது பத்தியா? அது எப்படி இருக்கும் தெரியலையே. இது டுவெண்ட்டி ருபீஸ். இது பிளாஸ்டிக் பானை சட்டிலாம் விற்கிறாங்க.
வந்து சந்தா ஃபோர்டீன்
இங்கே டெல்லி அப்பளம் தான் ஃபேமஸ்.
இல்ல நிறைய ஃபிஃப்டி தான். ஆ செவன்ட்டி தானா? ஒன் ஃபார்ட்டி
வாங்கிட்டு வா. எவ்வளோடி ஒன்று?
செவன்ட்டிமா.
அவட்ட கேட்பேன். செவன்ட்டி ருபீஸ் தானடி? எவ்வளோடி ஒரு அப்பளம்?
Seventy rupees.
ஆ சரி, ஓகே.
ஒரு காலத்துல எனக்கு இந்த அப்பளம்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், இல்லை ட்ரேட் ஃபேர்னாவே ட்ரேட் ஃபேர்னாவே அப்பளம் தான் ஃபேமஸ். இது பாருங்க. ஆ லைட் செட்லாம் பண்ணி வச்சுருக்காங்கப்பா. செம்ம லைட்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஆ லைட்லாம் செட்டப் பண்ணி செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஆ
நல்ல வேளை
இருந்தால் உடனே அருகில் உள்ள காவலரிடம் தெரிவிக்கவும். இது
சிலை செட்டிநாட்டின் கலைமிக்க பொருட்கள்னு போட்டிருக்காங்க. மினி சமோசா கொடுத்துருங்க. இது வேற எதுவும் கூட்டு இல்லை, இதில் கூட்டு எதுவும் கிடையாது.
Fifty seven pieces.
குழம்பு சட்னியா? இந்தா இவ்வளோ கித்திகா சட்னி ஓகேவா?
சட்னியா?
சட்னி.
இது மட்டும் எடுங்க, இது மட்டும் எடுங்க.
ஏய் இங்கே பாருங்க, டிரைவிங் ரெஸ்டாரண்ட் இருக்கு. அது எதிரில் தான் நாங்கள் கீழே உட்காந்து சாப்பிட போகிறோம்.
सारे ट्रेन ऑपरेटर्स को इधर आ।
என்ன படம் ஓடிட்டுருக்கு?
எல்லாரும்.
பொறுமையா சாப்பிடு தேஜு.
டைஜஸ்ட் ஆகாது.
அதே தான் நான்
நல்லா சீவ் பண்ணு.
நூடுல்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம். நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நூடுல்ஸ் சுட சுட இருக்கணும். கொஞ்சம் ஆறி போச்சு. ஓகே பரவாயில்ல. அருணிக்கு ரொம்ப பசிச்சிருச்சு.
உப்பு கம்மியா இருக்குமா?
அப்படியா? பரவாயில்ல. நான் தேஜு தேஜுக்கு உப்பே வேணான்னா, தேஜு தான் உப்பு வேணான்னா, அதனால அப்படியே எடுத்துட்டு வந்தாச்சு. ஆவின் ஐஸ் சாப்பிட போகிறோம் இப்போ நாங்கள்.
இங்க பாருங்க சார்,
என்ன பண்ண போகிற?
அப்படியே நாங்க உள்ள போறோம். நீங்க வெளில இருந்து வீடியோ எடுங்க.
இன்னும் கட்டி முடியலையா என்ன? சேர்லாம் முன்னாடி வச்சுருக்காங்க போல இருக்கு. ஏய் உள்ளே போயிட்டாளுங்கப்பா இவளுங்க பாட்டு கடை கடைன்னு. எங்கடி போனீங்க? சுரங்கம் தோண்டும் இயந்திரமா? ஆ இதில் தான்
டிஸ்ப்ளே பண்றாங்க.
இந்த சைடெல்லாம் ஒரு ஒரு இது இருக்கும் பாருங்க.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மருமணி
கடலூர்
செஞ்ச ப்ராடக்ட்லாம் விக்கிறாங்க.
டாக்டர் கலைஞர் ஆயிரத்தி
இங்கே வந்து ஜெயிலில் செஞ்ச பொருள் எல்லாம் விற்கிறாங்க. நைட்டிஸு அந்த மாதிரி எல்லாமே.
இதர உணவுப் பொருட்களின் விலையையும்.
தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
போலாம்.
மேலே மேலே மேலே.
இந்த இறங்கி இப்படி ஏறுற மாதிரி.
ஆ என்னடா யாரு? ஆ ஓகே. உள்ளே ஏதோ போகிற மாதிரி இருக்கு. இப்படி போய் போகணுமா? பாம்பு எங்கேருந்து வருது? அது மட்டும் தனியாக வருதா?
அது இந்த இது இந்த இந்த இதுமா
பாப்பால்டா என்னது?
ஏ காண்டாமிருகம்.
ஓ, நம்ம இதெல்லாம் பார்க்குற மாதிரியா?
ஏ தொடு தொடுங்கோ தொடுங்கோ.
ஓ, யாரோ தொடுறவா? ஆ தெரியுதா தெரியுதா, நான் தொடுற மாதிரி அடி அடிக்கிற மாதிரி.
போலாமாடா?
நான் அடிச்சோன்னு ஆ திரும்புதா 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 யாரா திரும்ப ஓடிடுச்சா?
இரு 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 இரு, வணக்கடால் வர்றோம் பாரு.
வாங்க போலாம். சரி வா. ப்ரொஜெக்டர் வச்சு காமிக்கிறாங்க. எல்லாம் பிளாஸ்டிக்கில் போட்டாங்க. பூச்சி வளர்க்குறது தானே, கொட்டைப்பூச்சி, மல்பெரி விதை குச்சி.
கொடுக்கிட்ட எடுத்தாச்சு. வெண்பட்டு கொடுகள் கலப்பினக்கட்டு மஞ்சள் மிஷின் அது பட்டு நூல் புளியான் பட்டு நூல் சுயம் எப்படி பட்டு நூல் மண்ணு பட்டு
ம்
நெல் இதுதான்.
ஏய், நம்மளோட பிராண்டட் எல்லாம் இருக்கு.
கருப்பு கவுனி. அக்கா, நீங்க சாப்பிட்ற அந்த ரெட் கலர் ரைஸ் அது என்னது?
கவுனி அரிசி
மாப்பிள்ளை சம்பா.
மாப்பிள்ளை சம்பா. நாங்களும் சாப்பிடுவோம்.
எங்கே இருக்குது மாப்பிள்ளை சம்பா?
அதுலதான் தோசையும் ஊத்துறீங்களா?
இது கருப்பு கவுனி.
இதுவும் சாப்பிடுவீங்களா?
இல்லை, நம்ம வாங்குறது இந்த அரிசி தான் நாங்கள் வாங்கினோம்.
வாலானா
வாழான்னு தான் நாங்கள் சாப்பிட்டோம் அன்றைக்கி.
ஆ, மாப்பிள்ளை சம்பான்னு தானே சொன்னீங்க என்கிட்ட.
இல்லை இல்லை, இதை தான் அன்றைக்கி வாங்கினோம் நாங்கள்.
தூயமல்லி வந்து நம்ம நார்மல் ஒயிட் ரைஸ் மாதிரியே தான் இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும்.
இது சாப்பிடலாமா?
அப்படியா? மாப்பிள்ளை சம்பா இதுவா? ஆமாம், இது மாதிரி தான் இருந்தது கிட்டத்தட்ட.
ஒரே மாதிரி தான் இருக்கும், பட் டேஸ்ட் வைஸ் மாறி இருக்கும். இதுதான் மாப்பிள்ளை சம்பா. இது இது கருங்குருவை பூங்கார்.
ம்
இது கேர்ள்ஸ்க்கு ரொம்ப நல்லது.
பூங்காரு. ஏன்க்கா?
ம் என்ன பார்க்க போகிறோம் அடுத்தது?
இதுதான் நாங்க சாப்பிட்ட மரண கிணறுன்னு ஏதோ ஒன்று இருக்கா, அங்கே வந்து ஸ்டண்ட்லாம் பண்ணி காட்டுவாங்களாம்.
யார் அது லேசர் தான் அடிக்குது? ஆ, நம்ம வீட்டு காட்டுவாசி காட்டுவாசியை பார்க்கறதுக்காக கிளம்பிட்டு இருக்கா பாருங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் உள்ளே போய். அடி அடி அட்ரி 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 அடிக்க வரலையா?
அடிக்கலான்னு பார்த்தேன். இல்ல மேம் சார்.
ஏ நல்லா இருக்குது அழகா. ஃபியூச்சர்ஸ் இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை. மீன் சாப்பிட விருப்பம்லாம் மீன் சாப்பிடலாம். சிக்கன் பிரியாணி இருக்குது அந்த பக்கம்.
What is the logic? I don't understand.
இல்லை, அந்த பிரிட்ஜு நாற்றம் அடிக்கவே இல்லை, இது செம்ம ஸ்மெல் அடிக்குது.
வாங்கிட்டு போகலாம்.
அப்படியா? ஆனால் இங்கே மட்டும் டெக்கரேட் மட்டும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்களேன், இருக்க மாட்டேங்குது.
அசிங்கமா கேட்பேன் உன்னை.
சைடெல்லாம் பாருங்க, செம்மையாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்களா. லைட்டிங்
அங்க பாருங்க.
சேம் டெல்லி அப்பளம் இந்த பக்கமும் இருக்குது. ஆனால் இது வேற இந்த பக்கம் ராட்டினம் இருக்கிற இடம். இதெல்லாம் சூப்பராக இருக்கா லைட்டிங்லாம்?
யா, கொஞ்சம் டயர்டாயிடுச்சு. ரொம்ப நேரம் நடந்து நடந்து
ஏன் இன்னும் சாப்பிடலையா நீ?
சாப்பிடலாம். இல்லை, தூக்கம் வருது சாப்பிட்டதுனால ஜீரணமாகுது.
ஐயோ, யாரு வா.
நல்லா இருக்கு பாருங்க சார்.
ஆ, அப்படியே கலர்ஃபுல்லா இருக்கேப்பா.
ஆனா வெறும் சில்ட்ரன்ஸுக்கு தான் போலாமா?
அப்படியே sick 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 ஆடுற மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, பெரிய கோச்சிங்.
ஏய் மாமி,
ஏய், என்ன ஒரே கலர்ஃபுல்லா இருக்குது.
I I want to go மாமி. ஆனா எல்லாத்துக்கும் பைசா நானே எனக்கு கொஞ்சம் ஹெசிடேஷனா இருக்கு.
அப்படியே லைட்டிங் செட்டை அப்படியே அள்ளி தெரிச்சிருக்காங்க போல இருக்க லைட்டிங்க.
எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்றாங்க மாமி.
எல்லாம் காசை கையில எடுத்து வருவாங்கம்மா. ஸ்வைப் பண்ணணும் கார்டை, கேஷ் ஒன்லி. எங்கடி அது இருக்கா?
இது பாருங்க,
ஐயோ, பசங்க ரொம்ப கஷ்டப்படுதுங்க போல இருக்கு.
கையில சுத்தணும்.
கையில சுத்துறதா?
அப்பா டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஆமா, ஆனா கொஞ்சம் விவரமான பசங்க தான் சுத்துங்க, இல்லைன்னா சுத்த தெரியாதுல்ல.
தமிழ்னா வேலைக்கு ஆகாது. வாங்க.
பஞ்சி ஜம்பி. ஓ வா, யார ஒன்னையா?
நான் சின்னதுல இதுல தானே ஏத்த மாட்டேன்னாங்க, நான் அழுதுட்டேன். ஆமா, நான் சின்னதா இருந்தேன்.
அப்பா எவ்வளவு தூரம் வர்ற மாதிரி இருக்குது. நம்ம பார்த்து பத்திரமா இருந்துக்கணும் போல இருக்கு. எல்லாம் கலர் கலரா லைட்டை போட்டு அடிச்சு தள்ளி இருக்காங்கப்பா. லைட்டிங்லாம் செம்மையா இருக்கு பாருங்க,
அதாம்மா மர
செம்மையா இருக்கு லைட்டிங்லாம்.
ஆனா அழகா லைட்டிங் போட்டு அட்ராக்ட் பண்ணி.
அட்ராக்ட் பண்ணிருக்காங்க, செம்மையா அட்ராக்ட் பண்ணிருக்காங்க. இங்க பாருங்களேன், சுத்தி சுத்தி பாருங்க, அடிச்சு தள்ளி தூள் பண்ணிருக்காங்கப்பா. சின்ன பசங்களுக்கும் பாருங்க, பைக்கு காரு.
வாங்கம்மா. ஸ்டாரா இல்ல டவர்.
மரண கிணறுக்கு தான் போயிட்டு இருக்கோம். அது எப்படி இருக்குன்னு பாருங்க.
மரண கிணறு மக்களால் பாராட்ட பெற்ற
என்ன ஸ்பீக்கர் போட்டு கூப்பிடுறான் போல இருக்கு.
கிணறுலையும் மக்களால் பாராட்ட பெற்ற மாபெரும் ஷோ, பார்த்த மக்களும் பாராட்ட பெற்ற ஓட்டுறாங்க.
இப்படி ஜெயிண்ட் வீல்.
அதை விட ஒரு பெண்மணி மாபெரும் சாகசம். பைக்ல இந்த மாதிரி ஷோ எங்கேயுமே பார்க்க முடியாது. தீவுக்கிணறுல மட்டும்தான் பார்க்க முடியும், வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. வாங்க சார் வாங்க, மரண கிணறு சார் உங்களதான் சார். சொல்லிட்டு வாங்க, நூறு ரூபா கொடுத்து பாத்தீங்களா?
என்ன பேட்டி பேட்டியெல்லாம் எடுக்கிறாங்களா?
வாங்க, என்னங்க பயப்படுறீங்க?
எப்படி ஷோ எப்படி இருக்குன்னு பேட்டியெல்லாம் எடுக்கிறாருப்பா இவரு.
எப்படி பைக் வேற ஏதாவது கூட கட்டுனா வாங்க.
நீங்க பொருட்காட்சிக்கு வந்து இத பண்ண பார்க்க போயிட்டீங்கன்னா நீங்க ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டீங்க.
ஐயோ, பெரிய தப்பு பண்ணிங்களா?
பெரிய தப்பு
வாங்க, ஷோ பாருங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க, உங்களை தான்.
ஹலோ சார், இது நான் எவ்வளவு சர்க்கஸ்ல பாத்துருக்கிறோம். ஆனா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்த இதெல்லாம் இதுல கிடையாது. மரண கிணறுல ரெண்டு பைக்கு தான் போவோம். ஆனா இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் இந்த மாதிரி மூணு காரு நாலு பைக்கு. அது வீர சாகசங்கள். அந்த வீரர்களுக்கு எங்களுடைய பாராட்டுகள்.
வாங்கியாச்சு அஞ்சு டிக்கெட்டு.
குரூப்ஸ் மாதிரி இருக்கும் அந்த டயரோட.
இந்த எக்ஸிபிஷன்லயே ஒரு ஹைலைட்டான விஷயம்னா, ரொம்ப ஒர்த்தான விஷயம்னா இந்த ஷோ தான். நிச்சயமா ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய ஷோ. அந்த வீரருக்கு எங்கள் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஒன்லி நூறு ரூபாய்.
மேலே படிக்கட்டு ஏறி போகணும் போலங்க.
அஞ்சு பேருக்கு இந்த மாதிரி சார் எல்லாம் பார்த்தவங்களாம் வியந்து போயிட்டாங்க.
இன்னும் மேலே ஏறுறாங்க.
எல்லாம் வியந்து இந்த மாதிரி எங்க லைஃப்லயே பார்த்தல எல்லாம் சொல்லிட்டு போறாங்க.
இதுதான் வந்து மரணக்கேறு.
அதனால அவங்களே
ஷோ ஆரம்பிச்சிச்சுன்னா மொபைல்லாம் பயங்கரமாக ஆடுமா? வீடியோ எடுப்பேனா என்னன்னு தெரியல, எனக்கே டவுட்டாக தான் இருக்குது. ஏய் எடுப்பியாடி வீடியோ ஏதாவது? ஏன் அருணி நீ வீடியோ எடுப்பியா?
வீடியோ எடுப்பியா?
அடுத்த ஷோ ஆரம்பம்.
சரி ஓகே, ட்ரை பண்ணலாம் எடுக்கிறதுக்கு.
இந்த வியூ செம்மையா இருக்கு.
இங்க பாருங்க, இது ஃபுல்லாக கூவம் ஆறு.
என்னன்னா இது மண்டே நைட்ல வாய்ப்பு இல்லதான். அவளே சொல்லிட்டான், நீ வண்டியே போட முடியாது, அண்ணாக்கு வேலை இருக்கும். இல்ல அவனே சொல்லிட்டான், அவங்களுக்கு கண்டினியூ டைம் இருக்காது.
லேடி எவ்வளோ நேரம் ஓட்டுவாங்க? கொஞ்ச நேரமா? கொஞ்ச நேரம் ஓட்டுவாங்களா லேடி?
கொடுங்க. மணி அண்ணன் கூட செலிப்ரேட் கண்டா ஐயாயிரம் ரூபாய் பணம் கேட்கிறாரு அண்ணன். அப்படியே அண்ணன் நீங்க போ மைக்ல சொல்லுங்க பாப்பா. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திருக்காரு ஐயா. இந்த ஷோ மாதிரி எங்கேயுமே இல்லையா பாருங்க. வாங்க, அடுத்த ஷோ ஸ்டார்ட் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு, வாங்க.
அப்படியே
தயவு செய்து யாருமே வந்து நூறு ரூபான்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. நாங்க உள்ள போனப்ப எட்டு ஏழு பேர் போனோம். ஒரு ஆளுக்கு நூறு ரூபாயான்னு யோசிச்சோம். ஆனா வெளில வந்தப்பதான் தெரிஞ்சது அது ஒரு ஆளுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தவங்க வருது. தயவு செய்து இந்த ராட்டினம் போறீங்க.
இந்த ஷோ செம்மையா இருந்தது. நம்ம சர்க்கஸ்ல கூட ரெண்டு பைக் மூணு பைக் தான் பார்த்துருப்போம். இங்க காரு மூணு காரு அஞ்சு பைக் போகுது. செம்ம நல்லா இருந்தது, ட்ரெண்டா இருந்தது, நல்லா இருந்தது, செம்மையா இருந்தது. இருக்கிறதுல இதுதான் பெஸ்ட்னு சொல்லலாம். ஹண்ட்ரட் ருபீஸ் செம்ம ஒர்த்து. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்?
அடுத்து நம்ம இப்போ ஸ்னோ வேர்ல்டு போறதா பிளானு.
வாங்க, அடுத்த ஷோ மரண கிணறு ஆரம்பிக்குது.
அது போனதுக்கு அப்புறம் எங்களுடைய போட்டோ கிளிக் பண்ணிட்டு
அண்ணன் ரப்து பண்ணி வந்திருந்தாங்க. இப்படி ஒரு ஷோ நானும்
எங்க அக்காவுக்கு ஜெயிண்ட் வீல்னா ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
வேளச்சேரி பெரியமாக்கு. ஸ்னோ வேர்ல்டு
ஏய் வாங்க, ஸ்னோ வேர்ல்டு போயிட்டு வரலாம்.
ஏ என்ன பேயெல்லாம் வருது மேலே. உள்ள வர மாதிரியே இந்த கூப்பனை மறக்காம வாங்கிக்கோங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கம்மியாகும் ஸ்னோ வேர்ல்டு போகிறதுக்கு.
இல்லை சரி மாம்சா.
இரு நின்று காமிடி ஹண்ட்ரட் ருபீஸ். என்னாச்சு? இன்னும் ஃப்ரீ என்ட்ரியா? என்ன வெயிட் பண்ண சொல்லிட்டாங்களா? எப்படி இருந்தது சொல்லு?
செம்மையா இருந்துச்சு. முடியெல்லாம் ஈரமாயிடுச்சு, சாக்ஸ் எல்லாம் ஈரமாயிடுச்சு.
நல்லா தான் இருந்தது. ஃபன்னாக ஒரு ரெண்டு டான்ஸு. ஆ ஓகே பாய். எப்படி?
அழகா இருக்கு.
ஓ சாரி சாரி. ஆ டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் ஆட்டோ புக் பண்ணிட்டு கிளம்புறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செரோ ஸ்டோரிக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.